வணக்கம் mtamil நண்பர்களே. பெண்கள் சாதிக்க முடியுமா? டாக்டர் கமலா செல்வராஜ் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
பெண்கள் சாதிக்க முடியுமா? நீங்க ஒரு பெண்ணா இருந்து சாதிச்சிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
நான் சாதிக்க முடியுமான்னு கேட்டீங்க. நிறைய பெண்கள் என்ன மாதிரி சாதிச்சிருக்காங்க, எல்லா தொழிலையும் சாதிச்சிருக்காங்க. நீங்கள் ஈவன் இந்த ராக்கெட்டில் போகிறத கூட ஈவன்னா சா கல்பனா she went, train ஓட்டுறது, போயிங் விமானம் ஓட்டுறது, இந்த சோதனை குழாய் குழுவில் முன்னேறி வருது பல பேர்கள்.
கல்பனா சாவ்லா.
கார் ஓட்டுறது கார் ஓட்டுறது it's okay, bus ஓட்டுறது, அப்புறம் லாரி ஓட்டுறது, எல்லாத்துலேயும் பெண்கள் முன்னுக்கு வந்துட்டுருக்காங்க. Not only that, அவங்களுக்கு வந்து இந்த கேன்சர் சர்வைவல் இல்லை, கேன்சரில் ச அதை ஃபைட் பண்ணி முன்னுக்கு வந்து அதில் ஒரு லேடி மரத்தான் ஓடி இருக்கா நிறைய தூரம். ஸோ அதனால் எல்லாத்துக்குமே they are mentally very strong women. என்ன ஆனாலும் ஆம்பளைங்க உடனே ஸ்மோக் பண்ணுவாங்க, குடிப்பாங்க, எதானு பண்ணுவாங்க, எல்லாம் தற்கொலை பண்ணிப்பாங்க. பெண் மட்டும் அது பண்ணுறதே இல்லை. எதிர்த்தையும் எதிர்த்து சாதிக்கக்கூடிய வலிமை உள்ளவள் தான் ஒரு பெண். அதனால் அவளால் எதை வேணாலும் அச்சீவ் பண்ண முடியும், என்ன வேணாலும் பண்ண முடியும்.
இப்போ பெண்களுக்கு சமுதாயத்துல முழு அதிகாரம் கிடைக்குதா மேம்?
இல்லவே இல்லை, கொஞ்சம் கூட கிடையாது. அதில் மட்டும் she is always pushed by men behind எப்போதுமே. இப்போ நீங்கள் சேலரி வைஸ் பார்த்தா ஒரு ஆஃபீஸில் நீங்களும் இவங்களும் ஒரே சேலரி, ஐ மீன் ஒரே ஒர்க் பண்ணால் the men will get more salary than the lady. அந்த மாதிரி எதுலேயும் இப்போ நம்ம ஒரு டிக்கெட் வாங்க, சினிமா டிக்கெட் வாங்கணும்னா மென் வந்து நடுவில் புஷ் பண்ணிட்டு வருவாங்க. அந்த ஒரு மரியாதை, ஒரு பெண்ணுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். காரில் ஏறணும்னா கதவை திறந்து விடணும், அவங்க பின்னால் பயப்படுத்தி நிற்கணும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாத்துலேயும் கும்பலோட கோவிந்தா மாதிரி. அது நம்ம நாட்டில் I think ஸ்ரீலங்காவில் is better. இந்த பெற்றுக்கிற தாய் தந்தை இல்லை, அவங்க தான் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு பையன் ஒரு பொண்ணு இருந்தால் பொண்ணை வந்து நீ அந்த தட்டை எடுத்து வை, நீ தட்டை அலம்பி வை அப்படிலாம் சொல்கிறாங்க. அங்கேலேருந்தே அந்த ஆம்பளையோட அதிகாரம் ஆரம்பிக்கிறது த்ரூ அ Woman. ஸோ அங்கேலேருந்து இந்த குழந்தைத்தனத்துலேருந்து அவங்களுக்கு பெண்ணுக்கு மரியாதை கொடுக்கணும். பெண் வந்து உயிரை தாகம் பண்ணி ஒரு குழந்தை பெற்று கொடுக்குறா, பெண் வீட்டு வேலையெல்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு then she is going for work. எல்லா சமயம் அவள் தான். ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு பெண் வீட்டில் இல்லைன்னா அந்த ஆணோட நிலைமை அதோகதி. They don't know what to do, how to manage.
பெண் குழந்தைகளை இந்த சமுதாயம் விரும்புதா மேம் அதிகமா?
நடுவில் கொஞ்சம் வந்து பெண்
சமுதாயம் மட்டும் இல்ல, பொதுவாகவே பெண் குழந்தைகளை விரும்புறாங்களா?
இல்லை இல்லை முன்னெல்லாம் they wanted only boy, பையன்தான் வேணும்னு சொல்லுவாங்க. இப்போ கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ட்ரெண்டு மாறுறது, பெண் வேணும் பெண் வேணும்னு கேட்க வந்திருக்காங்க. ப்ராபப்ளி அவங்களே ரியலைஸ் பண்ணுறாங்க போல் இருக்கு, to control a girl is better. And அவள் என்றைக்குமே தன் தாய் தந்தையை பார்த்துக்கணும்னு நினைப்பாள். ஒர்க்குக்கு போய் சம்பளம் வாங்கினா கூட கொஞ்சம் பணத்தை திருடி தன் அப்பா அம்மாவுக்கு கொடுக்கணுன்னு தான் அவன் நினைப்பாள். ஆம்பளை அப்படி பண்ணுறதில்ல. வய ஓல்டர் ஏஜ் குரூப்பில் கொண்டு போய் போட்டுருவாங்க அவங்கள வயசாச்சுன்னா. பெண் எப்படியும் தங்கள் அப்பா அம்மாவை நல்லாவே பார்த்துப்பா.
பெண்களுக்கு மரியாதை கிடைக்குதா மேம் சமுதாயத்துல?
இல்லைம்மா, மரியாதை கிடைக்கிறது இல்லை அவ்வளோவா. ரெஸ்பெக்ட் வந்து Respect should be got, not ஏர்ன்டுன்னு சொல்லுவாங்களோ, அது வந்து வரணும், தானாக வரணும்.
எந்த மாதிரி மேம் எதிர்பார்க்கணும் பெண்கள் மரியாதை கிடைக்கணும், இல்லை எப்படி மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க மேம்?
பெண் மரியாதை வாங்குறது அவள் நடந்துக்கிற முறையில், ட்ரெஸ் பண்ணுற விதத்தில், பேசுகிற விதத்தில், ஒருத்தர் அணுகிற விதத்தில், வேலை செய்யும் விதத்தில் she has to get respect. So and for a marriage to last also that respect is the first thing for a marriage to சேர்ந்துருக்கணும்னா கணவன் மனைவியை ரெஸ்பெக்ட் பண்ணணும், மனைவி கணவனை ரெஸ்பெக்ட் பண்ணணும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வந்தால் தான் அந்த ஃபேமிலி நல்லா ஓட முடியும். மென் வந்து ஈகோ, இவன் என்ன after all she's like a servant in the house இல்லை, பெருக்கி துடைச்சி சாமானை தேய்ச்சி கணக்கு ஷூ பாலிஷ் போட்டு சமைச்சு பசங்களை அனுப்பிச்சி அவங்கள அனுப்பிச்சி அப்புறம் அவன் வேலைக்கு போகணும். அந்த நிலைமை மாறணும். அப்ராடில் நீங்கள் போனீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தால், இப்போ ஹஸ்பண்ட் படிக்கணும்னா வீட்டில் அவன் வந்து படிக்கணும்னா இவன் வந்து சம்பாதிச்சு அந்த பணத்தில் ஹஸ்பண்டுக்கு வந்து படிக்க வைப்பான். அவன் அவர் முடிச்சுட்டு இவன் படிக்கணுங்கிறச்சே she will stay home, he will earn and support. அந்த மாதிரி ஒரு நிலைமை நம்ம நாட்டுக்கு வந்தால் தான் பெண்களுக்கு வந்து பெண்களுக்கு மரியாதை வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா பெண்களுக்கு அந்த அளவுக்கு மரியாதை கிடைக்கிறது இல்லை I feel. இப்போ ஜாப் வைஸ் போனால் கூட the more chances are given for men than women. ரொம்ப வீக்கர் செக்ஸ்ன்னு நினைக்கிறாங்க. Physically we are very weak, physically we are weak. கணவனுங்கிறச்சி உருகிடுறோம், அப்பா அம்மாங்கிறச்சி உருகிடுறோம்.
சென்டிமெண்ட்ல.
Sentimentally we are very soft at heart. அதனால தான் இந்த மாதிரி பயங்கர விமானங்கள் அதெல்லாம் ஓட்டுறச்சே, ஒரு லாரியோ பஸ்ஸோ ஓட்டுறச்சே அந்த பெண் வந்து ரொம்ப கவனத்தோடு போவாள்.
ஆனால் எல்லாரையும் விட பெண் தானே மேம் ரொம்ப பலமானவங்க.
Not physically, mentally we are strong. இப்போ ஒரு அரிசி மூட்டை தூக்குனா நம்மளால தூக்க முடியாது, ஆம்பளை தூக்கிடுவாங்க. Because they have more muscle power. நமக்கு அந்த பலம் கிடையாது. அதனால் அந்த விதத்தில் this a weaker செக்ஸ்னால் because we are we don't have the we have mental strength but we don't have physical strength.
பெண் சமத்துவம் சாத்தியமா மேம்?
பெண் சமத்துவம் வந்து எப்படி வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் பாலிட்டிக்ஸ் அப்படி போனால் கூட there's less seat for women and more seat ஆம்பளைக்கு இல்லையா? ஸோ அங்கேயே சமத்துவம் இல்லை கவர்மெண்ட் லெவல்லையே. மற்ற இடத்துல எப்படி சமத்துவம் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தெரியல. பெண்கள் ஸ்கூல் ஓகே, ஆம்பளை ஸ்கூல் ஓகே. மற்றபடி job wise also more preference and salary wise is given for men. அதே டைம் ஒர்க் பண்ணுறாங்க, அதே வேலை பெண் வந்து இன்னும் பெட்டராக பண்ணுவாள், பட் அவளுக்கு வந்து less salary because she's a female. அதனால் அந்த சமத்துவம் எப்போ வருமா வராதா எனக்கே தெரியல. Unless the prime minister, president எல்லாம் லேடிஸாக இருந்தால் அது வரலாம்.
இப்போ பெண்கள் எந்த மாதிரி தடைகளை உடைச்சிட்டு சாதிக்க முடியும்ன்ட்டு உங்களுடைய கருத்து எது சொல்லுங்க?
நிறைய தடைகளை முறிச்சிருக்காங்க. முன்னெல்லாம் ஆறு மணிக்கு மேலே பெண் வெளியிலே வரமாட்டான். இப்போ you have night duties, hospital night duties, அப்புறம் இது இந்த இன்ஃபோடெக் அதில் எல்லாமே எப்போதுமே நைட் டியூட்டி டே டியூட்டி வருதில்ல. முன்னெல்லாம் சந்தியா காலம்னு ஆறு மணி ஆச்சுன்னா பெண் வீட்டை விட்டு வெளியில் வர முடியாது. இப்போது எல்லாருமே டே அண்ட் நைட்டு, அதில் மட்டும் செக்ஸ் வித்தியாசமே கிடையாது. Day night they work in every way. And excel மென்னை வந்து எல்லாத்துலேயும் எக்ஸல் பண்ணியாச்சு. இனிமேல் எக்ஸல் பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லை. எல்லாத்துலேயும் பெண் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தா நிறையா சாதிச்சது, நிறைய பண்ணது பெண்கள் தான். பட் அந்த ரெக்கக்னிஷன் உங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. It's because of ஆண்கள் ஆதிக்கத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்.
உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி மேம்.
Thank you, தேங்க்யூம்மா.
மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த mtamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.